பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பூர் புருஷோத்தமன் விஜயா இல்லம் பூ பூ நீராட்டு விழா. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வட்டத்தில் கொங்கு மெயின் ரோடு செங்குந்தார்புரம் நகரில் வசிக்கும் துரை லதா இவர்களின் தம்பியும் புருஷோத்தமன் விஜயா மகள்களான சிந்து காயத்ரி இவர்களுக்கு இன்று பூ பூ நீராட்டு விழா திருப்பூரில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சொந்த பந்தங்கள் கலந்து கொண்டு குழந்தை செல்வங்களை வாழ்த்தி ஆசிர்வாதம் செய்தனர்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில.
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
சீர் சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
மானூத்தும் மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையிலே பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயிலே.
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.